இன்று காலை பொதுமக்களுடன் புகையிரதத்தில் ஏறிய அனுர தரப்பு வெளியான வைரல் காணொளி. குவிந்த மக்கள் அனுர தரப்பின் அடுத்த அதிரடி நடவடிக்கை. நான் mahinda ராஜபக்ஷ என்பதை anurakumara திசாநாயக்க மறந்துவிட்டார். உத்தியோகபூர்வ வாசல் தளத்தில் இருந்து வெளியேற தயார், கோபமாக அறிவித்த mahinda. நடுரோட்டில் போக்குவரத்து போலீசாருடன் archuna MP வாக்குவாதம், மீண்டும் வைரலாகும் சம்பவம்.
මොකද? යකෝ උඹට මං සිංහලෙන් කිව්වොත් තේරෙන්නේ.
விமானத்தை பாதுகாக்க பறந்து கொண்டிருந்த பறவை கூட்டத்தை நோக்கி சுடப்பட்ட வெடிபொருள் வானில் வெடிக்க தவறி சுட்ட அதிகாரிகளின் வாகனத்தின் மீது விழுந்த பரிதாபம். katunayekவில் சம்பவம். அடுத்த முன்னாள் அமைச்சரை சிஐடிக்கு அழைத்த அனுர அரசு, மனுஷ நாணயக்கார சிஐடியில் முன்னிலை. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயார், namal விடுத்துள்ள பகிரங்க அறிவிப்பு. mahinda வீட்டில் பரபரப்பு. எரிபொருள் வரி தொடர்பில் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட தகவல், வெளியான முழு விவரம். இருநூற்றி இருபத்தைந்து எம்பிக்களுக்கும் வாகனங்கள், அனுர அரசு எடுத்த அதிரடி முடிவு. குஷுடன் ஆண் பெண் கைது, katunayekவில் நடந்த வைரல் சம்பவம். கிழக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையால் திங்கட்கிழமை மூடப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் கற்றல் செயற்பாடுகளுக்காய் செவ்வாய்க்கிழமை ஆரம்பம். vavuniyaவில் திடீரென்று அதிகரித்த நீர்வரத்து, நிரம்பி வழியும் குளங்கள், குளங்களை அண்டிய மக்கள் ஆபத்தில். சொகுசு வாழ்க்கையை தவிர்த்து மிகச் சாதாரணமாக நடமாடும் ஜனாதிபதி அனுர பற்றிய காணொளிகள், செய்திகள் மக்கள் மனதில் இடம் பிடித்து வரும் நிலையில் மற்றொரு சம்பவம் வெளியாகி வைரலாக பரவியுள்ளது. இந்நிலையில் அனுரவின் போக்குவரத்து அமைச்சர் தமது பணிகளுக்கு செல்லும் வழியில் சக மக்களுடன் சகஜமாக பிமல் ரத்நாயக்க காலை மொரட்டுவையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி அலுவலக ரயிலில் சாதாரண பயணியாக பயணித்துள்ளார். அமைச்சர் பயணிகளுடன் உரையாடும் புகைப்படங்கள் அடங்கிய சமூக ஊடக பதிவுகள் ரயில் பயணிகள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் அவள் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதை வெளிப்படுத்தியது. ஊடகங்களின் துணையின்றி நடத்தப்பட்ட இந்த அறிவிக்கப்படாத ஆய்வு பயணத்தின் போது அடிக்கடி ரயில் தாமதம், மின் விசிறிகள் பழுதடைதல், ரயில் ஏறுவதில் மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் சவால்கள், தண்டவாளங்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் சுகாதார சீர்கேடு, காலாவதியானவற்றை தொடர்ந்தும் பயன்படுத்துவது தொடர்பில் பயணிகள் கவலை வெளியிட்டனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தான் தன்னுடைய உத்தியோகபூர்வ வாசல் தளத்தில் இருந்து வெளியேற தயாராக இருப்பதாக தெரிவித்ததோடு ஜனாதிபதி இந்த விடயத்தை தனக்கு சாதகமான பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவதற்கு பதில் எழுத்து மூல வேண்டுகோளை விடுவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மைத்ரி பாலசிறிசேனவின் ஆட்சி காலத்தில் அமைச்சரவையின் அனுமதியின் பின்னரே தனக்கு உத்தியோகபூர்வ வாசல் தளம் வழங்கப்பட்டதாக தெரிவித்த அவர், முன்னாள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் எனது பாதுகாப்பிற்காக அதனை வழங்கினார்கள், அரசமைப்பின் கீழ் எனக்கு அதற்கான உரிமை உள்ளது என குறிப்பிட்டார். நான் அந்த வீட்டில் இருந்து வெளியேறுவதால் ஜனாதிபதிக்கு பலாபலன்கள் கிட்டும் என்றால் நான் அங்கிருந்து வெளியேற தயார் என குறிப்பிட்ட mahinda ராஜபக்ஷ, நான் பலவந்தமாக அந்த வீட்டை பிடித்து வைத்திருக்கவில்லை, அங்கிருந்து வெளியேற தயார் என குறிப்பிட்டார். anurakumara திசாநாயக்க நாட்டின் ஜனாதிபதி என்ற போதிலும் அவர் எதிர்க்கட்சி அரசியல்வாதி போல நடந்து கொள்கிறார் என mahinda ராஜபக்ஷ தெரிவித்தார்.
katunayeke சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதைக்கு மேலே உயரமாக பறந்து கொண்டிருந்த பறவை கூட்டத்தின் மீது சுடப்பட்ட ஸ்கை ஸ்டிக் வகை வெடிபொருள் வெடிக்க தவறி அதிகாரிகள் பயணித்த வாகனத்தின் மீது விழுந்ததால் கடந்த திங்கட்கிழமை மதியம் விமான நிலையத்தில் ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. பறவை ஆபத்து கட்டுப்பாட்டு பிரிவைச் சேர்ந்த மூன்று அதிகாரிகள் காயமுற்று நீர்கொழும்பு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை katunayeke விமான நிலையத்தின் பொறுப்பதிகாரி உறுதிப்படுத்தினார். katunayeke விமான நிலையத்தின் விலங்கு மற்றும் பறவை ஆபத்து கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளுக்கு திங்கட்கிழமை பகல் பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் விமான நிலைய ஓடுபாதைக்கு மேலே வானத்தில் பறவைகள் கூட்டம் பறந்து வருவதாகவும் இதனால் விமான நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றது. அதன்படி மூன்று அதிகாரிகள் வாகனத்தின் ஓடுபாதைக்கு சென்று பறவை கூட்டத்தை பயமுறுத்துவதற்காக ஸ்கை ஸ்டிக் போன்ற வெடிபொருட்களை கொண்ட துப்பாக்கிச் சூடுகளை நடத்தினர். அந்த குண்டு வெடிக்காமல் அதிகாரிகள் பயணித்த வாகனத்தின் மீது விழுந்தது. அதற்குள் வாகனத்தில் இதுபோன்ற பல ஸ்கை ஸ்டிக் வெடிபொருட்கள் இருந்தன. அவை ஒரே நேரத்தில் வெடித்து திடீரென்று தீப்பிடித்தது. அதே சமயம் katunayeke விமான நிலைய தீயணைப்பு துறையின் அதிகாரிகள் தீயை அணைக்க பல தீயணைப்பு இயந்திரங்களை பயன்படுத்தினர். இந்த சம்பவத்தின் விளைவாக katunayeke விமான நிலையத்தின் விலங்கு மற்றும் பறவை ஆபத்து கட்டுப்பாட்டு பிரிவைச் சேர்ந்த மூன்று அதிகாரிகள் காயமடைந்து நீர்கொழும்பு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மேலும் அதிகாரிகள் பயணித்த கெப் வண்டியும் சேதமடைந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக விடுக்கப்பட்ட அழைப்பிற்கு அமைய அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்துள்ளார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தன்னுடைய வாகனத்தில் விஐபி விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதன் காரணமாக கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிகளோடு நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது போலீஸ் அதிகாரிகள் அவரின் அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். எனினும் போலீசாரிடம் ஆவணங்களை வழங்க மறுத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் archuna நடந்து கொண்டதாக தெரிய வருகிறது. நாடாளுமன்றம் கூட உள்ள நிலையில் archuna இன்று காலை நாடாளுமன்றத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. mullaithivu புதுக்குடியிருப்பில் பல வருடமாக இயங்காதிருந்த நெல் களஞ்சிய சாலையை இயங்க வைக்கும் நோக்கில் இராணுவத்தினரால் துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த துப்புரவு பணிகள் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. mullaithivu புதுக்குடியிருப்பு திம்பிலி பகுதியில் அமைந்திருந்த நெல் களஞ்சிய சாலையானது கோவிட் நைன்டீன் காலப்பகுதிக்கு பின்னர் நெல் கொள்வனவு செய்யப்படாமையால் பல வருடங்களாக பாவனையற்று இருந்தது. இதனால் பல சமூக சீர்கேடுகள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகள் அங்கு இடம்பெறுவதால் குறித்த இடம் இராணுவத்தின் ஏற்பாட்டில் நெல் கொள்வனவை மீண்டும் ஆரம்பிக்கும் நோக்கத்தில் இவ்வாறு துப்புரவு செய்யப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் நேற்று ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ஷ பதிலளித்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ஷ இதனை தெரிவித்துள்ளார். மேலும் எம்மை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு கூறினால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வெளியேற நாம் தயாராக இருக்கிறோம் என்றும், காரணம் இது எமது சொந்த குடியிருப்பு அல்ல, முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவும் இதே நிலைப்பாட்டிலேயே இருக்கிறார் என்றும் அவர் தெரிவித்தார். எரிபொருள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைக்க முடியாது என ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேருவளை பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கனியவள கூட்டுத்தாபனம் மூன்று மில்லியன் டாலர் கடனில் இயங்கி வருகிறது. அந்த கடன் அனைத்தையும் திரைசேரி பொறுப்பேற்றுள்ளது. விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் கடனை செலுத்துவதற்கான கட்டணம் அறவிடப்படுகிறது. கடன் செலுத்தி நிறைவுறுத்தப்பட்டவுடனேயே எரிபொருள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைக்க முடியும் என ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்றி இருபத்தைந்து பேருக்கும் எதிர்காலத்தில் வாகனங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இதையடுத்து எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான உரிமம் வழங்கப்பட மாட்டாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குஷ் போதைப் பொருளை நாட்டுக்குள் கடத்தி வந்த ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் katunayeke பண்டரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். பாங்காங்கில் இருந்து வந்த ஆணிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் மூன்று கிலோ எழுநூற்று ஐம்பது கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. அதேவேளை அந்த விமானத்தில் பயணித்த பெண்ணிடமிருந்து இரண்டு கிலோ எண்ணூற்று எண்பது கிராம் கைப்பற்றப்பட்டது. முப்பத்தொரு வயதான ஆண் மகாஓயா பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் இருபத்தி ஒன்பது வயதான பெண் கட்டுவன பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையால் திங்கட்கிழமை மூடப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் கற்றல் செயற்பாடுகளுக்காக செவ்வாய்க்கிழமை இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு வருவதை அடுத்து மாணவர்களின் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு கிழக்கு மாகாண ஆளுநரால் திங்கட்கிழமை கிழக்கு மாகாண சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டது. இருப்பினும் கல்வி அமைச்சினால் மாகாணத்தில் உள்ள சகல பாடசாலைகளும் கற்றல் செயற்பாடுகளுக்காக காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ஐந்து கல்வி வலயங்களிலும் கற்றல் செயற்பாடுகளுக்காக மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. vavuniya பாவற்குளத்தின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அதன் நான்கு வான்கதவுகளும் இரண்டு அடிக்கு மேல் திறக்கப்பட்டுள்ளதால் நெடுக்குளம் நேரியகுளம் வீதி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக மத்திய நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. vavuniyaவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கடும் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்து வருவதுடன் பாவற்குளத்தின் நீர்மட்டம் சடதியாக அதிகரித்துள்ளது. பாவற்குளத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவான பத்தொன்பது தசம் நான்கு அடியை அடைந்துள்ளதால் அதன் ஒரு வான்கதவு இரண்டரை அடியும் மூன்று வான்கதவுகள் இரண்டு அடியும் திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மேலும் வான்கதவுகள் ஊடாக நீர் பாயும் வீதத்தை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் குளத்து நீர் நெடுக்குளம் நேரிய குளம் வீதியை மீவி பாய்ந்து வருவதால் அந்த வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அத்துடன் பாவற்குளத்தின் நீர் வழிந்தோடும் பகுதிகளில் உள்ள கந்தசாமி நகர், கிறிஸ்தவ குளம், பாவற்குளம், படிவம் ஐந்து ஆறு நான்கு இரண்டு ஒன்று பீடியாபாமின், வேப்பங்குளம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாகவும் முன்னெச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என மத்திய நீர்ப்பாசன திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
මොකද?
ඔය ෆොටෝකොපියක්
යකෝ උඹට මං සිංහලෙන් කිව්වොත් තේරෙන්නේ නැත්තම් මේ කොහොම මොනවද ලියලා තියෙන්නේ මේක?
මේක සර් ෆොටෝකොපියක් තියෙන්නේ මේ.
මේක මේක ෆොටෝකොපියලු.
ඕකේ ඔව් ෆොටෝකොපියක් තියෙන්නේ.
පොඩ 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 එන්න මම මේක පාර්ලිමේන්තුවේ ගහනවා මම. නෑ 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 නෑ. යකා ඔයාලා වගේ යකෙක් ඕ ලෙවලුත් අරගෙන සාජන්ලා වෙලා මේ ඔයාලා ක්වොලිෆිකේෂන් මගුලත් නෑ. ඔබතුමාලාට අපි කිව්වොත් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් කියලා ඒක සිංහලෙන් කිව්වොත් ඔයාලට තේරෙන්නේ නැත්නම් මොකද කරන්නේ?
ඔව්. නෑ ඒ සිංහලෙන් කිව්ව මෙහෙමනේ.
දැන් මේක එන් පී දෙමළ නිසා ඔයගොල්ලෝ නවත්තලා මේ මාතල දෙනවා එහෙමද?
අනේ නෑ සර්, එහෙම දෙමළ මුස්ලිම් සිංහල අපිට එහෙම භේදයක් නෑ.
නෑ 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 මෙහෙමයි. ඔව් නෑ නෑ එහෙම නෙවෙයි. දැන් ඔයා ඔයා සිංහල එම් පී කෙනෙකුට ඔහොම කරනවද?
ඔව්. නෑ අපිට එහෙම අවශ්‍යතාවයක් නෑ. අපි සිංහල දෙමළ මුස්ලිම් කාටත් එකයි.
හරි. දැන් ඔයාට පාර්ලිමේන්තු පාස් මෙන්න මගුල් පාර්ලිමේන්තු පාස් මගුල් පාර්ලිමේන්තු පාස් එක ඔයාට පෙන්නුවාට පස්සේ ඔයා මගේ අයිඩෙන්ටිටි ඉල්ලනවා. ඔව් අයිඩෙන්ටිටි දැන් හරි.
අයිඩෙන්ටිටි ඕනේ ඉතින් සර් කවුද කියලා අපි දන්නේ නෑ නේද?
එතකොට අයිඩෙන්ටිටි දෙන්නේ නැත්නම් ඒක මගේ වැරද්දද?
ඔව්.
අයිඩෙන්ටිටි දෙන්නේ නැත්නම් මගේ වැරද්දද? අයිඩෙන්ටිටි දීලා නැහැ තාම පාර්ලිමේන්තුවේ.
ඔබතුමාට අපිට අපි ඔබතුමා ඔබතුමාගේ මෙහෙමයි.
ඔබතුමා නම කියන්න. ඔබතුමාගේ නම කියන්න.
ඔබතුමාගේ රියදුරු බලපත්‍ර ඉදිරිපත් කරන්නකෝ අපි එතකොට යවන්නම් කිසි ගැටලුවක් නෑ.
හරි. ඔයාට දැන් වෙලා තියෙන්නේ අපේ රට ඔය කාලනේ තියෙන්නේ.
ඔව්. ඔව්.
දැන් ඔය අනුර අරගෙන දැන් පාර්ලිමේන්තුවටත් අපි යන්නේ අපේ වාහනේ අපි එලවගෙන.
ඔව්.
එතකොට ඔබ ඕගොල්ලෝ පීසි කෙනෙක් පාර්ලිමේන්තුවේ අපේ නවත්තලා පාරේ නවත්තලා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙකුට අහනවා මේක.
ඔව්.
එතකොට අපි කොහොමද අනේ මේ පාර්ලිමේන්තුව යන්නේ?
ඔව්. ඒක අපි දන්නේ නැහැ ඉතින් අයිඩෙන්ටිටි තියෙන්න ඕනේ සර්.
ආ ඔබතුමා දන්නේ නැද්ද මේ පාර්ලිමේන්තුව යනකොට නවත්තන්න බෑ කියලා?
නෑ එහෙම එහෙම එකක් නෑ.
රාජකාරිය ඔයාට රාජකාරියට වඩා මගේ රාජකාරිය ලොකුයි. ඔයාට සිංහල තේරෙනවද?
ඒ ඒ වුණාට මාර්ග නීති උල්ලංඝනය කරයි යන්න බෑනේ සර් පාරේ.
පා හරි. එතකොට මං කරපු වැරද්ද මොකද? දැන් ඔයා නැවතුවානේ මාව.
ඈ වැරද්ද ඔබතුමා V I P light දාගෙන අනිත් වාහන වලට අවහිර වෙන්න යනවා.
ඔව්. ආව ඒ කොහෙද අවහිර වෙන්න කියලා නේ බොරු කියන්න එපා.
ඈ ඒක වැරදි. ඇම්බියුලන්ස් වල බොරු බොරු කියන්නේ නෑ.
ඔයා ඔයාගේ ඔයාගේ නම කියන්නකෝ හරි.
එහෙම යන හින්දානේ අපි නැවැත්තුවේ.
ආ. හරි. ඒ අයි මොකද්ද මං වැරද්දක් කරේ?
නේද?
කරපු වැරද්ද මොකද්ද?
වැරද්දක් කරන්නේ අර වින්ඩ්ස්ක්‍රීන් එකේ පේන්න V I P light එකක් දාගෙන.
පොඩ්ඩක් ඉන්නකෝ ඔබතුමා ඔෆිසර්ගේ නම කියන්නකෝ මට.
ඈ මගේ නම මගේ නම රුවන්.
ඔෆිසර්ගේ නම කියන්න. ඔව්. ඔයාගේ නම කොහමද? කියන්නකෝ ඔබතුමා නම කියන්න. අපිට දැන් ඔබතුමාට මොනවද පෙන්වන්න ඕනේ මං?
ප්‍රශ්නයක් දාගන්න. ඔබතුමා තමයි ප්‍රශ්නයක් දාගන්න.
හරි. ඔයා ඕන නඩුවක් දාගන්න ගිහිල්ලා.
පාර්ලිමේන්තුවේ
ඕක අනිවාර්යෙන් දාන්න ඕනේ මාධ්‍යයට. දැන් මොකද ඔබතුමාට මොකද වෙන්න ඕනේ? පාර්ලිමේන්තුව යනකොට ඔයා දෙන්න පාරේ නවත්තලා කරන වැඩ බලන්න.
ඔබතුමා පාර්ලිමේන්තුවද යන්නේ නේද?
ඔව් දැන් කොහෙද ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ?
අපි දන්නේ නැහැ, ඒක දන්නේ නැහැ ඉතින් ඔබතුමා.
මෝඩයා වගේ කතා කරන්නේ ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ? යාපනයේ ඉඳන් යන ගමන් මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා.
ඔබ හොඳයි හොඳයි හොඳයි.
මම මේක අනිවාර්යෙන් දානවා. දැන් ලැජ්ජාවේ බෑ මේ ඕගොල්ලෝ වගේ ඔෆිසර්ස්ලා දෙන්නේ තුන් දෙනෙක් ඉඳගෙන තමයි ඔය යරා වැඩ කරන්නේ.
ඒක තමයි. ඔව් ඔව්. ඔය ඔබතුමා හැමතැනම ප්‍රශ්න දාගන්නවා කියන දන්නවා.
පාරේ මේ නිකම් මිනිස්සු නිකම් මිනිස්සුව නවත්තලා මිනිස්සුන්ගේ සල්ලි ගන්න ඔයාලා දෙන්නා වගේ කට්ටිය තමයි.
එහෙමද?
එතකොට පොලිසියේ සම්පූර්ණ නම නැති වෙනවා.
ඔව් ඒක තමයි.
අපේ තාත්තත් පොලිසියේ. හරිද?
දැන් මෙහෙම මේ V I P light දාන යන එක ඔබතුමාට විතරක් නීතියක්.
දැන් මේ මගුල් පාස් එක දීලා තියෙන ඔබතුමාට මේකව තේරෙන්නේ නැත්තම් මේ මගුල තේරෙන්නේ නැත්තම් මොකද?
ඕක ඕක ඔය ෆොටෝකොපියක් තියෙන්නේ. ඔය ෆොටෝකොපියක් ඕකේ.
යකෝ උඹට මං සිංහලෙන් කිව්වොත් තේරෙන්නේ නැත්තම් මේ කොහොම මොනවද ලියලා තියෙන්නේ මේක?
ඈ මේක සර් ෆොටෝකොපියක් තියෙන්නේ මේ.
මේක මේක ෆොටෝකොපියලු.
ඕකේ. ඔව් ෆොටෝකොපියක් තියෙන්නේ.
පොඩ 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 එන්න මම මේක පාර්ලිමේන්තුවේ ගහනවා මම. නෑ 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 නෑ.
නෑ ගහන්න. හා ගහන්න.
යකා ඔයාලා වගේ යකෙක් ඕ ලෙවලුත් අරගෙන සාජන්ලා වෙලා ඔව් ඔව් ඔයාලා ක්වොලිෆිකේෂන් පඟුලත් නෑ.
ඔව්.
මේක මේක තියෙන්නේ මේ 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 පුද්ගලයා කියනවා මේක පාර්ලිමේන්තුවේ සෙක්‍රටරි අත්සන් කරපු පාස් එක. මේ මෝඩයා මෝඩයා කියලා කියන්නේ මං ඔයාලට.
පාස් එක ඕක ෆොටෝ ෆොටෝ කොපියක් තියෙනවා.
මේ මෝඩයා කියන්නේ හරි හරි ඉගෙනගෙන තමයි මං කතා මේ මං මේක වීඩියෝ දානවා.
කතා කරන්න ඉගෙන ගන්න සර් ඉස්සෙල්ලා. කතා කරන්න ඉගෙන ගන්න. ඔයා කතා කරන්නේ කතා කරන්නේ මන්ත්‍රීවරයෙක් වගේ නෙමෙයිනේ.
අහන්නකෝ ඔයාලා වගේ මෝඩ මිනිස්සු ඕ ලෙවල් අරගෙන යුනිෆෝම් දාගෙන ඇවිල්ලා මේ අර එන්න මගේ ලෝයර්.
ඈ නේද? ඈ කතා කරන්නේ ඔයා රජයේ නිලධාරීන්ට මෝඩයා කියලා කතා කරන්නේ ඔබතුමා වැරදිනේ එහෙම කතා කරනවා.
නෑ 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 ඔයා කොහෙද ඔයා රජ නිලධාරි කියන්නේ දැනගන්න ඕනේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් සලකන විදිය.
ඈ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙකුට සලකන්න සලකන්නේ කොහොමද මෙහෙම මේ මාර්ග නීති උල්ලංඝනය කරා යද්දි කොහොමද සලකන්නේ?
ඔයා කොහාටද කොහාට කොතනද ඔයා ඔයාගේ පොලිසිය කොතනද? හරි හරි ඔයාගේ පොලිසිය කොතනද?
ඈ නේද?
ඔයාගේ පොලිසිය කොතනද?
මාර්ග නීති උල්ලංඝනය කරා යන්නේ කොහොමද?
හරි හරි ඔයාගේ පොලිසිය කොතනද කියන්නකෝ.
කොහොමද යන්නේ මාර්ග නීති උල්ලංඝනය කරගෙන සර්?
හරි හරි ඔයාගේ පොලිසිය කොතනද?
සම්පූර්ණ වැරදි. V I P light ගහගෙන මෙව්වා තහනම් කරලානේ තියෙන්නේ.
ඔව් වී I P line මං දාන්නේ නැතුව ඔබ තමයි ඔබ ඔබද දාන්නේ?
ඈ
මං දාන්නේ නැතුව ඔබද දාන්නේ?
නෑ, ඒවට අවසර තියෙනවා නම් ප්‍රශ්නයක් නෑ.
ආ අවසර ඔයා මං ගිහිල්ලා ගන්න ගන්න.
කොහෙද අවසර අපිට පෙන්නුවා නම් අපි ඔබතුමාත් එක්ක ගැටෙන්න යන්නේ නෑනේ.
අනේ මේ ඔයාලා ඔයාලා වගේ මිනිස්සු තමානේ පොලිසියේ නම නරක කරගන්නේ.
නේද? අපි නරක කරගන්නේ නෑ.
හරිද? අපි ඕගොල්ලෝ වෙනුවට පොලිසියට රණ්ඩු වෙනවා.
අපි අපි රාජකාරියක් කරන්නේ සර්.
මේ පාර්ලිමේන්තුව රණ්ඩු වෙනවා ඕගොල්ලෝ වෙනුවට.
ඈ අපි රාජකාරියක් කරන්නේ අපි රාජකාරියක් කරන්නේ හොඳට බලන්නකෝ.
රාජකාරිය කියන්නේ ඔයා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් කියලා කිව්වට පස්සේ පාරක
අපි ඉතින් ඔබතුමාත් එකයි අපි සියලුම වාහන වලට එකම නීතිය තමයි ඉතින් ක්‍රියාත්මක කරන්නේ.
ආ එහෙමද? ඔයා ජනාධිපති යනකොට නවත්තලා කියනවා එකම නීතිය නිසා ලයිසන්ස් පෙන්නනවා කියලා.
රටේ ඉතින් ජනා ජනාධිපතිතුමා ජනාධිපතිතුමා නවත්තන්න අවශ්‍යතාවයක් නැහැ. එතුමා අරන් යනවනේ.
නෑ ඔයා ජනාධිපති නඩ අහන්නකෝ සිංහලින් නෑ මං මං දෙමළ.
ඈ ඔව්.
ඒ වුණාට ඔයාට තනිකර සිංහලින් මං අහන්නේ.
ඔව්.
ජනාධිපති යනකොට ඔයාලයි ප්‍රයිම් මිනිස්ටර් යනකොට මෙහෙම නවත්තලා පාරේ යනවද මේ මේ ලයිසන්ස් පෙන්නන්න කියලා?
මගාව කිසිම බලපත්‍රයක් අයිඩෙන්ටිටියක්වත් නැහැනේ.
අන්න මග මේ මගුල මේ බම්බුව තමයි දීලා තියෙන පාර්ලිමේන්තුවේ.
අපි අපි දැන් රියදුරු බලපත්‍රේ ඈ සර්?
මේ මගුල් ඕගොල්ලන්ගේ සිංහල බම්බු පාර්ලිමේන්තු එක දීලා තියෙන මේ මගුල.
ඔව්. අපි ඒක දන්නේ නැහැ.
හරිද?
ඒක ඔබතුමාලා ඉන්න පාර්ලිමේන්තු එකනේ.
අපි පාර්ලිමේන්තු හදාගන්නම්.
ඈ ඒක අපි ඔබතුමාගේ හැඳුන ඔබතුමාගේ අයිඩෙන්ටිටිය තමයි ඉල්ලුවේ.
අපි හදාගෙන හිටියා වෙනම. ඔයාට සිංහල තේරුණාද? ආ ඔයා අයිඩෙන්ටිටි එල රොෂානි රෝහණ දීලා ඔව් ඉන්න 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 පොඩ්ඩක් ඔයාට ඔයාට ආහා පාර්ලිමේන්තු එම්පී කෙනෙක් ඔයාට පාරේ නවත්තලා ඩ්‍රයිවිං ලයිසන්ස් පෙන්නන්න ඕනේ.
ඩ්‍රයිවිං ලයිසන් එක ඉල්ලුවේ. දැන් දැන් ඩ්‍රයිවිං ලයිසන් එක ඔබතුමා දෙන්නේ නැහැනේ පොලිසියට බලන්න. ඒක වරදක් නේ. ඈ බලන්න පුළුවන්.
අයි මම කරපු වැරද්ද මොකද ඔයාට ලයිසන්ස් එක පෙන්නන්න?
ඈ වරද මේ V I P light දාලා පාරේ අනිත් වාහන වලට අවහිර වෙන්න එන්නේ.
ආ වී I P light දැම්මා. ඒ කියන්නේ අපි වී I P ලා නෑ.
ඈ ඒක දන්නේ නැහැ.
අපි වී I P ලා නැද්ද?
ඒක ඔබතුමාලා හිතාන ඉන්න විදිහනේ.
ආ ආ රයිට්. අපි හිතාගෙන නෙවෙයි අපි අපි තමා මේ අපි තමා ලෝ එක අනේ යන්න අනේ ඔයාලා ඔයා ඔයා ඉන්න පොලිසිය කියන්නකෝ.
ඈ නේද? එහෙම බෑ. අනිත් වාහන වලට අවහිර කරගෙන යන්න බෑ සර්. හරිද? ඈ ඉන්න පොලිසිය ඉතින් මේ අදාළ පොලිස් වසම තමයි.
ඉන්න පොලිසිය කියන්න. හරි අදාළ මොකද්ද මේ නම කියන්න මේකට මං O S C ට මේ ටික.
ඈ මේක ඇයි මේ දන්නවනේ මේ රඹවනේ.
හරි රම්බාව පොලිසිය ඔයාගේ නම කියන්න.
ඔව්. ඇයි දැන් එකපාරක් ආ ඔබතුමාට අපි දෙන්නම ඔයිට කලින් නම සඳහන් කරා.
මම ඩොක්ටර් රාමනාഥන් archuna පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්. ඔබ හරි මම මම මගේ විස්තර කිව්වනේ මම ඩොක්ටර් රාමනාഥන් archuna පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් කියලා.
ඔය ඔබතුමාගේ වීඩියෝ එක නැවත රිපීට් කරලා බලන්න. හරිද? හරි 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 හරි.
ඔබතුමාගේ නම කියන්නකෝ.
ඒක ප්‍රශ්නයක් නෑ. නම කලින් සඳහන් කරා. එතකොට ඒ නම තියෙනවා ඕක බලන්න නැවත.
හරි. හරි ආයේ කියන්න ඔයාගේ අංග කියන්නකෝ.
හරිද? අය කියන්න මම බැඳිලා නෑ.
හරි හරි. ආ ඒ කියන්නේ ආ රයිට් ඔබතුමාගේ නම කියන්නකෝ.
එකපාරක් කිව්වනේ. ඔව්.
වීඩියෝ අල්ලගෙන මේ බලන්නකෝ. පාරේ නවත්තගෙන එම් හරි නෑ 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 O S C O S C නෙවෙයි මම මේක මාත්‍යට දානවා.
සම්පූර්ණ සම්පූර්ණ
ඔබතුමාගේ නම කියන්නකෝ. නම කියන්න බැරිද?
හරි ඔබතුමාට දැන් රියදුරු බලපත්‍රය දෙන්න බෑනේ නේද?
හරි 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 ඔබතුමාට පෙන්වන්න ඕනේ නෑ මං O S C කෙනෙක් ගෙන්නට මං පෙන්නන්නම්.
ඔබතුමාට රියදුරු බලපත්‍රය දෙන්න බෑනේ.
ඔයාලා වගේ මිනිස්සුන්ට පෙන්වන්න බෑ.
හරි ගැටලුවක් නෑ. හරි යන්න අපිත් මේක දානවා media එකට දානවා ඈ.
මේ ඔයාට ඔයාට ඕන නම් ඔයාගේ O S C පෙන්න එන්න ගෙන්න ගන්න මෙතන.
හරි යන්න යන්න යන්න.
ඔයා එන්නකෝ අපි අපි යන් ඕකල මේ මේකට යන් ඔයාලා මේ මේකට යන් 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 යන්.
මේ හරි හරි. යා.
இன்று காலை பொதுமக்களுடன் புகையிரதத்தில் ஏறிய அனுர தரப்பு, வெளியான வைரல் காணொளி. குவிந்த மக்கள், அனுர தரப்பின் அடுத்த அதிரடி நடவடிக்கை. நான் mahinda ராஜபக்ஷ என்பதை anurakumara திசாநாயக்க மறந்துவிட்டார். உத்தியோகபூர்வ வாசல் தளத்தில் இருந்து வெளியேற தயார், கோபமாக அறிவித்த mahinda. நடுரோட்டில் போக்குவரத்து போலீசாருடன் archuna MP வாக்குவாதம், மீண்டும் வைரலாகும் சம்பவம்.
මොකද? යකෝ උඹට මං සිංහලෙන් කිව්වොත් තේරෙන්නේ.
விமானத்தை பாதுகாக்க பறந்து கொண்டிருந்த பறவை கூட்டத்தை நோக்கி சுடப்பட்ட வெடிபொருள் வானில் வெடிக்க தவறி சுட்ட அதிகாரிகளின் வாகனத்தின் மீது விழுந்த பரிதாபம். katunayekவில் சம்பவம். அடுத்த முன்னாள் அமைச்சரை சிஐடிக்கு அழைத்த அனுர அரசு, மனுஷ நாணயக்கார சிஐடியில் முன்னிலை. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயார், namal விடுத்துள்ள பகிரங்க அறிவிப்பு. mahinda வீட்டில் பரபரப்பு. எரிபொருள் வரி தொடர்பில் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட தகவல், வெளியான முழு விவரம். இருநூற்றி இருபத்தைந்து எம்பிக்களுக்கும் வாகனங்கள், அனுர அரசு எடுத்த அதிரடி முடிவு. குஷுடன் ஆண் பெண் கைது, katunayekவில் நடந்த வைரல் சம்பவம். கிழக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையால் திங்கட்கிழமை மூடப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் கற்றல் செயற்பாடுகளுக்காய் செவ்வாய்க்கிழமை ஆரம்பம். vavuniyaவில் திடீரென்று அதிகரித்த நீர்வரத்து, நிரம்பி வழியும் குளங்கள், குளங்களை அண்டிய மக்கள் ஆபத்தில்.